கட்சியில் பங்கை பற்றி யாரும் பேச மாட்டாங்க.
நீங்கள் திமுக கூட்டணியில் அங்கம் வகிச்சீங்க, உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றீங்க. ஆனால் இன்றைக்கு சொந்த சின்னத்தில் நிற்க முடியாதனால கட்சியோடைய அங்கீகாரம் வந்து ரத்தாயிருக்கு. ஸோ வரும் தேர்தலில் இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கீங்க சார்? தனி சின்னம் கேட்டு பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அது வந்து டீலிஸ்டிங் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் பத்திரிகைகளில் நம்ம போடுறோம், பட் வந்து டீலிஸ்டிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அப்பீல் டைம் கொடுத்துருக்காங்க. நம்ம அப்பீல் பண்ணியிருக்கோம். எல்லா டாக்குமெண்ட் டீட்டெயிலாக வச்சு எல்லாத்தையும் அப்பீல் பண்ணியிருக்கோம். எல்லாமே ப்ராப்பராக நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்க வாய்ப்பு இல்லை. ஒன்று. இன்னொன்று, என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா, நான் மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக அரசியலுக்கு வந்தவன். இப்போ வந்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னத்தில் நின்னதுனால என்னுடைய செயல்பாடுகளில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. என்னுடைய சட்டமன்றத்தில் எதிர்த்து கேள்வி கேட்குறதோ அல்லது கோரிக்கைகளை வைக்கிறதோ அல்லது மக்கள் பிரச்சனைக்காக நம்ம வந்து களத்தில் இறங்கி போராடுறதோ எல்லாமே நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வந்து அதில் எந்த விதமான இடர்பாடும் எனக்கு வந்து இருக்கிற மாதிரி தெரியலை. ஆனால் வந்து மக்களுக்கு நன்மை தான் செய்கிறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் இதையெல்லாம் ஒரு பொருட்டாக நம்ம மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம சரியாக இருக்கிறோம், அதில் பிரச்சனை இருக்க வாய்ப்பில்லை.
ஆனால்.